என்னுடைய அன்பான சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். payanamkrishnakumar சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருந்தால் லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஒருத்தனுடைய சூழ்நிலை அவனோட வாழ்க்கையில் பங்கு கொள்ளும்னு சொல்லுவாங்க. சூழ்நிலைன்றது வந்து நம்ம மரம், செடி, கொடி, இல்லை நம்மளை சுற்றி இயற்கை சூழல் அழகாக இருக்கிறது, இந்த சூழ்நிலைக்கு மட்டும் நான் சொல்லலை. நம்மை சுற்றி இருக்கும் நண்பர்களும் சரி, உற்றார்களும் சரி, அவங்க எப்படி இருக்காங்கன்றதை பொறுத்து தான் உங்களுக்கு அந்த நாள் சிறப்பாக அமையுன்றதை சொல்கிறாங்க. சரி, இப்போ இது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன், அதன் மூலமாக நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம். ஒரு கிராமம், கிராமத்தில் நீங்கள் பஞ்சாயத்தெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய படங்களில் பார்த்துருப்போம். ஒரு பெரிய சுற்றிலும் ஒரு திண்ணை மாதிரி இருக்கும், அது ஆலமரம் வளர்ந்துருக்கும் நடுவில். அங்கே பஞ்சாயத்து கூட்டத்தை கூட்டுவாங்க, அங்கே தீர்ப்பு வழங்குவார் நாட்டாம, இப்படியெல்லாம் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. அதுபோல் தான் அந்த கிராமத்துலேயும் நல்ல ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருப்பார், நல்ல நல்ல தீர்ப்புகளாக அந்த இடத்துல சொல்லியிருப்பார். கொஞ்ச நாளாக என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த இடத்துல இரவு நேரத்தில் வேறு வேறு சில விஷயங்கள் நடக்கும். அது என்னன்றதை பின்னாடி சொல்கிறேன். அப்படி இருக்கும்பொழுது இவர் என்ன பண்ணுவார், பஞ்சாயத்து தலைவர் வருவார், தீர்ப்பு சொல்ல பார்ப்பார். ஆனால் சரியான தீர்ப்பாகவே அமையாது, எல்லாம் தப்பு தப்பாக வரும். அந்த சமயத்தில் மக்களுக்கு எல்லாருக்குமே இந்த பஞ்சாயத்து தலைவர் மேலே நம்பிக்கை போய்கிட்டே இருக்கும். அப்போது ஒரு தன்னோட உதவியாளரை கூப்பிடுவார், என்னப்பா இப்படி, இதுக்கு முன்னாடி நான் இங்கே தானே தீர்ப்பு சொல்லிட்டு இருந்தேன், எல்லாமே நல்ல தீர்ப்பாக அமைஞ்சது, இப்போ மட்டும் எதுவுமே சரியாக அமையாமல் ஏன் மோசமான தீர்ப்புகளாக அமைஞ்சு மக்களுக்கும் என் பேரில் நம்பிக்கை போயிடுச்சு, என்ன விஷயம்? சரி, அந்த இடத்த நீ கொஞ்சம் கவனின்னு சொல்லுவார். அவர் கொஞ்சம் புத்திசாலி. சரின்னு இவர் என்ன பண்ணுவார், ராத்திரியில் போய் அங்கே வாட்ச் பண்ணும்போது அப்போ தான் கவனிப்பார், அங்கே சூதாட்டம் நடக்கும், நிறைய கெட்ட கெட்ட பேச்சுகள் நடக்கும். அதே மாதிரி அந்த சூழ்நிலையே ரொம்ப ஒரு மாதிரியான வாடை வீசுகிற மாதிரி, அதாவது கெட்ட வாடை வீசுகிற மாதிரியான ஒரு சூழலாக அந்த அந்த இடத்துல இரவு நேரத்தில் அப்படி இருக்கும். மறுநாள் காலையில் எல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி கிளம்பி போயிடுவாங்க. இது வந்து பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லுவார். அப்போ தான் அவர் புரிஞ்சுப்பார், ஓ, இந்த மாதிரியான சூழல் நிலை சூழ்நிலை அப் அமைஞ்சிருந்ததுனால தான் நமக்கு சரியான தீர்ப்பு வரலை. ஏன்னா அந்த சூழ்நிலையில் முழுக்க முழுக்க கெட்ட பேச்சுக்களும் கெட்ட சகவாசங்களும் கெட்ட நடத்தைகளும் இருந்ததுனால நாம் நல்ல எண்ணங்களோட போனாலும் அந்த சூழலில் நமக்கு சரியான ஒரு தீர்ப்பு அமையலை, அதனால தான் நமக்கு இந்த கெட்ட பேருன்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து என்ன பார்க்குறோன்னா, நம்மளுடைய சூழ்நிலையும் அப்படிதாங்க. நீங்கள் இப்போ ஆஃபீஸுக்கு போகிறீங்க, ஆஃபீஸுக்கு போகும்போது நல்லா உட்காந்துருப்பீங்க, நல்லா பேசிட்டு தான் வீட்டிலேருந்து கிளம்பியிருப்பீங்க. ஆனால் அந்த ஆஃபீஸில் வந்த பிறகு உங்களுக்கு ஏதோ ஒரு மூட் அவுட் ஆயிருக்கும். என்னன்னே காரணம் தெரியாது, ஏன் நான் திடீர்னு மூட் அவுட் ஆனேன், நல்லா தானே இருந்தேன், என்ன இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. திரும்பி உங்களுக்கு பிடிச்ச நண்பர் ஒருவர் பேசுவீங்க, ஜாலியாக பழைய மூட்டுக்கு வந்து மூடுக்கு வந்துடுவீங்க. ஸோ இதில் வித்தியாசம் என்னன்னு நீங்கள் பார்க்கும்பொழுது, நீங்கள் வரும்பொழுது ஏதாவது போக்குவரத்தில் வரும்பொழுதோ, இல்லை பஸ்ஸில் வரீங்க, இல்லை ஒரு இதில் வரீங்க, ஏதோ ஒரு நண்பரை சந்திச்சிருப்பீங்க, ஏதோ ஒன்று பண்ணியிருப்பீங்க. இந்த சூழலில் வந்து அவருடைய எண்ணங்கள் உங்ககிட்ட டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க, மற்றவங்களுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். நான் அதனால தான் பெரியவங்க அந்த காலத்தில் என்ன, எனக்கு சின்ன வயசுலலாம் என்கிட்ட நிறையா சொல்லியிருக்காங்க, அடுத்தவங்ககிட்ட பேசும்போது கவனமாக பேசு, தீய நண்பர்களை சேர்த்துக்காத, நீ ஒரு வீட்டில் போய் யார் கொடுத்தாலும் எதையும் சாப்பிட்றாத, இப்படியெல்லாம் சொல்லி தான் என்னை வளர்த்தாங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள் கழிச்சு நான் என் தாத்தா கிட்ட கேட்குறேன், இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம், ஏன் அடுத்தவங்க வீட்டில் சாப்பிட்டா தப்பாயிடும் இதுவாயிடும் அப்படின்னு சொல்லும்போது நீ காலப்போக்கில் புரிஞ்சுப்படான்னாங்க. அப்போ நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயந்தான் இதெல்லாம். இப்போது ஒருத்தர்கிட்ட நாம் பேசும்பொழுது அவங்களுடைய உணர்வுகள் ஒரு நெகட்டிவாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நெகட்டிவ்னா என்ன சொல்லலாம், எப்போ பாரும் தன்னோட வாழ்க்கை இப்படி இருக்கே, நான் எப்பயுமே முன்னேறவே மாட்டேங்கிறேனே, எல்லாமே எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது, போராட்டமாக இருக்குது வாழ்க்கைன்னு தன்னைத்தானே தன்னுடைய சுய பச்சாத்தாபப்பட்டுக்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்க கிட்டலாம் நம்ம பேசுகிறத தவிர்க்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். காரணம் என்னன்னா அவங்களுடைய அந்த சோகமான சூழல், எண்ணங்கள், உணர்வுகள் நம்மையும் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது. ஏன் காரணம்னா அவங்க கிட்டேருந்து வெளிப்படுறது எல்லாமே எதிர்மறையான எண்ணங்களாக இருக்குது, நேர்மறையான எண்ணங்களாக இருக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம நல்ல மூடோட தான் போவோம். ஆனால் அவங்க கிட்ட அந்த மாதிரி பேசும்போதோ கை குலுக்கும் போதோ நமக்கும் அந்த பாதிப்புகள் தொற்றிக்கொள்ள நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நமக்கே தெரியாது, ஏன் இந்த மாதிரி நான் நல்லா இருந்தேன் எனக்கு இப்படி ஆயிடுச்சு மூடுன்னு நாமளே குழம்பிக்கக்கூடிய நிறைய கால சந்தர்ப்பங்களை நாமளே அனுபவிச்சிருப்போம். அதனால் அடுத்தவங்க வீட்டில் சாப்பிடும்பொழுதும் சரி, இது பண்ணும்போதும் சரி, அவங்க எண்ணங்கள் சூழ்நிலைகள் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணி அந்த மாதிரி ஆளுங்கிட்ட பழகுங்க. இல்லைன்னா தவிர்த்துருங்க. ரொம்ப இதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதனால் சூழ்நிலையை சரியாக அமைச்சிக்கணும். நல்லா ஜாலியாக எல்லாத்தையுமே ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கக்கூடியவங்க அந்த மாதிரி ஆளுங்கிட்ட நட்பு வச்சுக்கோங்க, நிறைய பேசுங்க, உங்களுடைய உணர்வுகளும் ரொம்ப பலப்படும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, என்னப்பா எங்கே போனாலும் எனக்கு தோல்வியே வருது அப்படின்னு பேசுகிறவனோட எங்கே பார்த்தாலும் நான் எப்படி இருந்தாலும் ஜெயிப்பேன்பா, எனக்கு கடவுள் துணை இருப்பான், என்னால் எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்கிற ஆளுங்கிட்ட பேசும்போது நம்மளுடைய தன்னம்பிக்கையும் ரொம்ப அதிகமாயிடும். நம்ம எந்த சமயத்துலையும் துவள மாட்டோம், நமக்கும் அந்த ஒரு உற்சாகம் நமக்கும் சூழ்ந்துக்கும். அப்போது நம்ம போகிற காரியங்கள் எல்லாமே வெற்றி தான். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுடைய சூழ்நிலையை பார்த்து அடு ஆராய்ஞ்சி நாம் பழகிற விதத்தில் மற்றவங்க கிட்ட பழகிறது, இதெல்லாம் நம்ம சரியாக பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கை சிறப்பானதாக இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம்.